வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதி, அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதியில நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம். அந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா, வளர்பிறையில வரக்கூடிய பஞ்சமியில நம்மளோட பணவரவு வளர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக வாராகி அம்மனிடம் வேண்டுதல் வைத்து நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம். இந்த பரிகாரத்தை நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தோம் அப்படின்னா கட்டாயம் பணவரவு அதிகரித்து கொண்டே போகுங்க. எப்படி வளர்பிறை எப்படி வளர்ந்து கொண்டே போகுதோ அதே மாதிரி வளர்பிறை பஞ்சமியில நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்மளோட பணவரவை அதிகரித்து கொண்டே போகுங்க. அதே மாதிரி பஞ்சமி திதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாள்ல கண் திருஷ்டியை போக்குவதற்கு ஒரு பரிகாரம் செய்ய போறோம். இந்த எளிமையான பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றதையும், எப்பயுமே நம்மளோட பரிகாரத்துக்கு எளிமையா வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய மலிவான பொருட்களை வைத்து தான் நம்ம பரிகாரம் செய்யறோம். அந்த வகையில எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்து அன்றைய தினம் நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது கண் திருஷ்டி அப்படின்றது, அதுவும் வாராகியம்மனை வேண்டி நம்ம இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை செய்யும் பொழுது கட்டாயம் கண் திருஷ்டி அப்படின்றது நம்ம வீட்டை விட்டு அகலுங்க. வீட்டுக்கு மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் கண் திருஷ்டி பிரச்சனை அப்படின்றதே இருக்காது. இப்படி இந்த இரண்டு பரிகாரத்தையும் என்ன முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம தெளிவா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள் இதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம வாராகி அன்னையை நினைத்து ஒரு பணவரவை அதிகரிக்கக்கூடிய பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வாராகி அன்னையை வழிபாடு செய்யணும் அப்படின்னாலே அது பஞ்சமி திதியில தாங்க. சப்தக்கன்னிகளுள் ஒருவராக இருக்கக்கூடிய, அதுவும் ஐந்தாவது அன்னையாக விளங்கக்கூடிய வாராகி அன்னைய பஞ்சமி திதியில வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த வழிபாடு வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு இரண்டு முறைகள்ல செய்யலாம். அது தவிர இந்த வளர்பிறையில வரக்கூடிய பஞ்சமி திதியானது ஞாயிற்றுக்கிழமையில வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமையும் அன்னையை வழிபாடு செய்வதற்கு, வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவுமே உகந்த நாளா கருதப்படுது. இப்படி ஞாயிற்றுக்கிழமையும் பஞ்சமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல கட்டாயம் நம்ம வேண்டுதலை வைத்தோம் அப்படின்னா இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. அதனால அன்றைய தினம் பண வரவை அதிகரிக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை அன்றைய தினம் கட்டாயம் செய்யுங்க. அந்த வகையில நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி, இதுல அன்னைய வணங்கும் போது நம்மளோட பண பிரச்சனை அத்தனையும் பறந்து போகணும் அப்படின்னு கட்டாயம் வேண்டுதல் வைங்க. இந்த பொன்னான நாள்ல பண பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வைக்கும் போது அது கட்டாயம் பலிக்குங்க. நாளைய தினம் பஞ்சமி திதியானது முழுவதும் இருக்குங்க. முழுவதும் பஞ்சமி திதி இருந்தாலும் அன்னைய வழிபாடு செய்யறதுக்கு அப்படின்னா மாலை நேரம் தாங்க உகந்தது. அதனால இந்த வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேல இரவு 10 மணிக்குள்ள செய்யறது அப்படின்றத செய்திடுங்க. முடியாதவங்க மட்டும் மறுநாள் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு முன் அன்னைய வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. நீங்க எப்படியெல்லாம் பஞ்சமி திதி வழிபாடு செய்வீங்களோ அந்த முறையில பஞ்சமி வழிபாடை முடிச்சிருங்க. அதாவது அன்னையை அலங்காரம் செய்து உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்வீங்களோ அதெல்லாம் கட்டாயம் செய்திடுங்க. அன்னை படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நெய்வேத்தியம் எல்லாம் தயார் செய்து பூஜையை முடிச்சிட்டதுக்கு அப்புறம் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யும் பொழுதே நம்ம வீட்டில் கண்டிப்பா சாம்பிராணி தூபம் போடுவது அப்படின்றத செய்திடுங்க. ஏன் அப்படின்னா வாசனை நிறைந்து இருக்கும் பொழுதுதான் அன்னையோட மனம் மகிழ்ந்து இருக்குங்க. அந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா அது கட்டாயம் பலிக்கும் இல்லையா? அதனால அந்த மாதிரி வாசனை தூபங்களை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரங்களை செய்யுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த 3 நிறத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணி எடுத்துக்கோங்க. 3 நிறத்துல ஏதாவது ஒரு கலர் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா கூட அந்த துணியை வைத்து இந்த பரிகாரம் செய்யலாம். ஒன்று வெள்ளை நிறம். வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய துணி இருந்தது அப்படின்னா அந்த துணியை வைத்து இந்த பரிகாரம் செய்யலாம். அப்படி இல்லை வெள்ளை நிறம் இல்லை அப்படின்னா சிகப்பு நிறம் இருக்கான்னு பாருங்க. சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய துணியை வைத்தும் இந்த பரிகாரம் செய்யலாம். அப்படி சிகப்பும் இல்லை வெள்ளையும் இல்லை அப்படின்னும் போது மஞ்சள் நிறம் இருக்கா அப்படின்னு பாருங்க. மஞ்சள் கலர் துணி இருந்தது அப்படின்னா கூட நீங்க அதை வைத்து இந்த பரிகாரம் செய்யலாம். அதாவது வெள்ளை, மஞ்சள், சிகப்பு இந்த 3 நிறத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணியை வைத்து இந்த பரிகாரம் செய்யலாம். மஞ்சள் இல்லைனாலும் வெள்ளை, வெள்ளை இல்லைனாலும் சிகப்பு, இப்படி ஏதாவது ஒரு கலரை எடுத்துக்கோங்க. அதுல நான் சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்களை வைக்கணும். நம்ம வீட்டு சமையல் அறையில இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் இந்த பரிகாரம் செய்ய போறோம். சமையல் அறையில இருக்கக்கூடிய பொருட்களுக்கு தான் நிறைய பவர் இருக்குங்க. நிறைய சக்தி, பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தி இருக்கு. அந்த பொருள், அந்த 5 பொருளை வைத்து இன்னைக்கு நம்ம பரிகாரம் செய்ய போறோம். ஒன்று என்ன அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காயை 2 அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு துண்டு பட்டை, அதை எடுத்துக்கோங்க. இரண்டாவது இரண்டே இரண்டு கிராம்பு, அதை எடுத்துக்கோங்க. மூன்றாவது பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, அதை எடுத்துக்கோங்க. கடைசியா சேர்க்க போறது சோம்பு, பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த துணியில வைத்து நம்ம முடிச்சா கட்ட போறோம். இந்த முடிச்ச உங்க உள்ளங்கையில வைத்து கொண்டு வாராகி அன்னை கிட்ட வேண்டுதல் வைக்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் சொல்லணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் கிரீம் தனவர்தினியே நமக, ஓம் கிரீம் தனவர்தினியே நமக, ஓம் கிரீம் தனவர்தினியே நமக அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லணும். சொல்லும்போது கட்டாயம் அந்த முடிச்சு உங்க கையில இருக்கணும். இந்த 108 முறை சொன்னதுக்கு அப்புறம் இதை எடுத்து அப்படியே உங்க மணி பர்ஸ்ல வச்சிடுங்க. ஏன் வைக்கிறோம் மணி பர்ஸ்ல அப்படின்னா, நம்ம சம்பாதிக்கும் பணம் முதல்ல நம்ம கைக்கு வந்த உடனே அதை எந்த இடத்துல வைப்போம் அப்படின்னா நம்ம பர்ஸ்ல தான் வைப்போம். அதனால தான் அங்க இதை வைக்கும் பொழுது அந்த பணவரவு அதிகரிக்கும். இப்ப சில பேர் வீட்டுல பணத்தை வைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வீட்டுல எந்த இடத்துல பணமை வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சிருங்க. இல்ல தொழில் செய்யறவங்களோ இல்ல வியாபாரம் செய்யறவங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த மூட்டைய உங்களோட கல்லாப்பெட்டியில வச்சிருங்க. இப்ப வீட்டுல இருக்க பெண்கள் செய்றீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு 2-3 மூட்டையா கூட செய்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்க வைக்கலாம். ஒன்று மணி பர்ஸ்ல வைக்கலாம், ஒன்று பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், இல்ல நகை வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். இல்ல உங்களோட கணவர் தொழில் செய்யறாரு அப்படின்னா அந்த கல்லாப்பெட்டியில ஒன்று செய்து அங்கேயும் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை செய்து அன்றைய நாள்ல இந்த பஞ்சமி திதியில சாயந்தரம் 6 மணில இருந்து 10 மணிக்குள்ள இதை செய்து எங்க வைக்கணுமோ அங்க வச்சிடுங்க. ஒரு மாதம் காலம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் வரும் இல்லையா வளர்பிறை பஞ்சமி திதி, அப்ப இதை புதிதாக மாற்றினா போதுங்க. உள்ள இருக்கிறத கால்படாத இடத்துல போட்டுருங்க. போட்டுட்டு புதிதா இதே மாதிரி செய்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ அங்கே வச்சிடுங்க. பண வரவு அதிகரிக்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வாராகி அம்மனை நினைத்து இந்த பரிகாரம் கண்டிப்பா செய்யுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததா கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படவே கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்வாங்க இல்லையா? கல்லடி பட்டவங்க கூட சில நாட்கள்ல அந்த காயத்துல இருந்து தப்பிச்சிடுவாங்க. ஆனா கண் திருஷ்டியால விளையக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த கண் திருஷ்டினால வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவது அப்படின்றது அவ்வளவு சீக்கிரத்துலலாம் விடுபட முடியாதுங்க. அது அவ்வளவு சுலபமும் கிடையாது. இதனாலதான் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய அமாவாசை திதியிலையும் வீட்டுல இருக்கிறவங்க வீட்டிற்கும் சுற்றி போடுறாங்க, குடும்ப உறுப்பினருக்கும் சுற்றி போடுறாங்க. அந்த வகையில நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோட வரக்கூடிய பஞ்சமி திதியில இந்த வாராகி அம்மனை நினைத்து நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்க கண் திருஷ்டி முற்றிலுமா அகன்றுடுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரோட கண் திருஷ்டி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை வாராகி அன்னையை நினைத்து செய்ய போறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா படிகாரக்கல். படிகாரக்கல்ல நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மளிகை கடையில போய் கேட்டா கூட கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க.
உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை படிகாரக்கல் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்பவே விலை மலிவான ஒரு பொருள் தான். இதை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ உங்க வீட்டுல 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா 4 கல் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய கல்லா ஒன்று வாங்கி நீங்க உடச்சு கூட 4 துண்டா எடுத்து ஒவ்வொருவரோட கையில வச்சுக்கலாம். இப்போ வாராகி அம்மனோட பூஜையெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். வாராகி அம்மனுக்கு பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் தூங்க போறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்துட்டு நீங்க தூங்க போகலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டில் இருக்க 4 பேரும், இப்போ உங்க வீட்டில் 3 பேர் இருந்தாங்கன்னா 3 பேர், 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேர். இப்போ எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கோம் அப்படின்னா நாங்கள் 4 பேரும் உள்ளங்கையில் இதை வச்சுக்குவோம். வச்சுட்டு வாராகி அன்னையை நினைத்து வழிபாடு செய்வோம். வழிபாடுனா எப்படி நம்ம வேண்டுதல் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி என்னோட கண் திருஷ்டி எல்லாம் போயிடணும், நீ தான் என்னை காத்து ரசிக்கணும், கண் திருஷ்டி எல்லாம் ஒழியணும் அப்படின்னு வேண்டுதலை வைத்துட்டு எல்லாருமே குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் 5 வயதுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைக்கும் கையில் கொடுத்துட்டு கையில் வேண்ட சொல்லுங்க. நீங்கள் சொல்ல சொல்ல அவங்கள சொல்ல சொல்லுங்க, கண் திருஷ்டியெல்லாம் போயிடணும் சாமி அப்படின்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி அந்த குழந்தையும் வேண்டிக்கும். இதே மாதிரி எல்லாரும் செய்துட்டு நீங்கள் தூங்க போறீங்க இல்லையா, அப்படியே உங்கள் கையில் அந்த படிகார கல்லை வச்சுக்கோங்க. தூங்க போகும்போது உங்கள் தலையணைக்கு அடியில் இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு தூங்க போகிறது அப்படின்றத செய்துடுங்க. அதாவது தலைக்கடியில் இதை வைத்து தூங்கணும். மறுநாள் காலையில் எல்லாரும் எந்திரிப்பீங்க இல்லையா, எந்திரிச்ச உடனே அந்த படிகார கல்லை மொத வேலையாக எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியே வச்சு எரிச்சிடுங்க. எரிக்க முடியாதவங்க ஒரு பேப்பர்ல கட்டி கடல்ல போடுறது, இல்லை ஓடும் நதியில போடுறது, குளத்துல போடுறது அப்படின்றத செய்திடுங்க. இப்ப அதுவும் இல்லைங்க, எங்களால் எரிக்கவும் முடியாது, பக்கத்துல தண்ணியும் இல்லை அப்படின்றவங்க நீங்க ஒதுக்குப்புறமாக ஏதாவது ஒரு இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கால் படாத இடமா ஏதாவது ஒரு இடத்துல பார்த்து தூக்கி போட்டுட்டு வந்துருங்க. அதோட உங்களை பிடித்திருந்த கண் திருஷ்டி அனைத்தும் இந்த படிகாரக்கல்லின் மூலமாக விலகிடுங்க. நாளை வரக்கூடிய பஞ்சமி திதியானது வாராகி அம்மனை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது இரட்டிப்பு பலன் கிடைக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது இல்லையா, அதனால இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. இப்படி வாராகி அம்மனை நினைத்து நாளைய தினம் பண வரவை அதிகரிக்கக்கூடிய பரிகாரத்தையும், வாராகி அம்மனை நினைத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கண் திருஷ்டி பிரச்சனையை விளக்குறதுக்கான பரிகாரத்தையும் நாளைய தினம் கட்டாயம் செய்யுங்க. யாரெல்லாம் நாளைய தினம் இந்த வாராகி அம்மன் வழிபாடையும் கண் திருஷ்டி பரிகாரத்தையும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.